ஹாஸ்பிட்டல் போயிட்டு எனக்கும் பார்த்துட்டேன். வீட்லேயும் உடம்பு சரியில்லை, உங்கள் அண்ணிக்கும் உடம்பு சரியில்லை. ஸோ அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்தோம். ஸோ வரும்போது அப்படியே சரி அவ்வளோ தூரம் போயிருந்தோம், எம்சி ரோடு போயிட்டு அப்படியே துணி எடுத்துகிட்டு வரலாம் வண்ணாரப்பேட்டை அப்படின்ட்டு குழந்தைக்கு மட்டும் துணி எடுத்துகிட்டு வந்தோம். அவ்வளோதான் எடுத்துகிட்டு வந்தோம். சரி, அதுக்காக தான் போயிருந்தேன் இன்றைக்கி. சரி, வேறு ஒன்றும் இல்லை. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம். நமது மீசை முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, நாளை பிறந்த நாள் கொண்டாடும் எனது அருமை தம்பி. வாங்க, வணக்கம் சுலோச்சனா சிஸ்டர், welcome welcome. இனிய இரவு வணக்கம் சகோதரி, வாங்க. நாளை பிறந்த நாள் கொண்டாடும் என் அன்பு மகன் ரித்திக் ரோஷன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இதுதான் நம்ம டாப்பிக்கு, இதுதான் போட்டிருக்கோம். ஸோ எல்லோரும் நண்பர்கள் எல்லாம் விஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி அந்த டாபிக் வச்சுருக்கோம், சரிங்களா? ஏன்னா நாளைக்கு 20ஆம் தேதி என் மகனோட பர்த்டே, ஓகேவா? ஸோ அது இல்லாமல் ஜூன் மாதம் அப்படின்னாலே எங்கள் ஃபேமிலி மாதம் தான். ஜூன் 1 என் பர்த்டே, ஜூன் 4 எங்கள் வீட்டில் பர்த்டே, ஜூன் 20ஆம் தேதி என் மகனோட பர்த்டே. அதனால் சூப்பர். ஓகே அண்ணா, டேக் கேர் ஹெல்த் அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி, என்ன பண்ணுறது, நம்ம ஹெல்த்து கொஞ்சம் டேக் கேர் தான் பார்க்கணும். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம நண்பர்கள் வராங்கல்ல, நண்பர்களை யாரும் ஏமாற்றக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம லைவ் வந்துட்டு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், ஏன் 3 மணி நேரம்லாம் நின்று லைவ் போட்டிருக்கோம். நின்றுட்டே இருப்போம், நின்றுட்டே போடுவோம் லைவ். ஸோ அதுதான் விஷயம். நண்பர்களுக்காக வேண்டி என்ன வேணாலும் பண்ணுவேன் நான், சரிதானே? ஸோ அதுதான் நம்ம. ஸோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை என் chennai varatharaj official நம்ம சேனலோட ஓனர் ஆகிய என்னோட மகன் பிறந்த நாள் நாளைக்கு. நண்பர்களுக்கும் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ அதனால் நம்ம அந்த விஷயத்தை இன்றைக்கி இங்கே பதிவு பண்ணுறோம். அதுதான். அண்ணா ஜேடி அண்ணா, எங்கே ஜேடி அண்ணா? தெரில தம்பி, இன்றைக்கி ஒர்க்கில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒர்க்கு போயிட்டு இருப்பார், கொஞ்சம் பிஸியாக இருப்பாரான்னு தெரியல. ஒர்க்கில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒர்க்கு கிளம்பி போயிட்டு இருப்பார், ஒர்க்கில் இருப்பார். ஃப்ரீயாக இருந்தால் வருவார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வரட்டும், பொறுமையாக வரட்டும், சரிங்களா? வருவார் வருவார் தம்பி. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம். நமது மீசை முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேரலையில் வருகை தந்திருக்கும் அனைத்து நண்பர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நமது என்னோட மகன் பிறந்த நாள் நாளைக்கு. ஸோ அதனால் அவரோட பேர் ரித்திக் ரோஷன்.
ஸ்கூலில் பேர் நிதிஷ். ஸோ அவருக்கு இனி நாளைக்கு பிறந்த நாள், 12ஆம் ஆண்டு 12வது பிறந்த நாள் விழா நாளைக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி லைவு, சரிங்களா? நாளைக்கு காலையில் வந்து நம்ம விஷ் பண்ண முடியாது. காலையில் லைவ், ஆமாம், 7:30 லைவ். காலையில் லைவ் போட்டோம்னா கண்டிப்பாக சொல்லுவோம் நான் இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்னு. ஸோ அப்படி நம்ம லைவ் போட முடியல அப்படின்னா வாக்கிங் போகலாம் வாங்க. நிகழ்ச்சி இன்றைக்கி தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன் நான். அப்படியா தம்பி? மகிழ்ச்சி மகிழ்ச்சி தம்பி. நம்ம எப்பவுமே சந்தோஷமாக தான் இருக்கணும். நமக்கு வந்து என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஓடிட்டு இருக்கோம் லைவை, சரிங்களா? ஸோ அதனால் நமக்கு எதுவும் கிடையாது, எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துக்க வேண்டியதான். மனசு கஷ்டமாக இருந்தால் கூட முகத்தை சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியதான் தம்பி, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி தம்பி, மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம நேரலையில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளும் நண்பர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். இது உங்கள் chennai varatharaj மீசை முன்னேற்ற கழகம். ஸோ நம்ம நேரலையில் இருக்க நண்பர்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன் நண்பர்களே. இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, நாளை என் மகன் பிறந்த நாள். ஸோ அதுக்கு தான் நீ வந்து லைவ் போட்டிருக்கோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மிஸ்டர் ரித்திக் ரோஷன். 12 வயசு நாளைக்கு தொடங்குது. வயலாம் மண் எங்கே தான் போச்சுன்னே தெரியல. ஸோ வணக்கம் வணக்கம். நேரலையில் இருக்கும் நண்பர்கள் எல்லாரும் லைக்கை போடுங்க, கமெண்டை போடுங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ள நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. வணக்கம்.